சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை படத்திற்கு மலர் தூவி மரியாதை. சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை அவர்களின் 219ஆம் ஆண்டு வீரவணக்கம் நாள் கொடியேற்றி அவர் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. தீரன் சின்னமலையின் 219ஆம் ஆண்டு வீர வணக்கம் நாளை ஆகஸ்ட் 3ஆம் தேதி வருடா வருடம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கோவை விமான நிலையம் அருகில் அவருடைய திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. பின்னர் கொடியேற்றி விழாவினை கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் கோவை கிழக்கு மாநகர மாவட்ட செயலாளர் தனபால் தலைமையில் நடைபெற்றது. உடன் மாநகர அவைத் தலைவர் பொன்னுச்சாமி, மாநகர துணை செயலாளர் மகேந்திரவர்மன், தீரன் தொழிற்சங்க பேரவை ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் ஆறுசாமி, சௌரிபாளையம் பகுதி தலைவர் ஆறுமுகம், சித்ரா பகுதி செயலாளர் பிரகாஷ், 23வது வார்டு செயலாளர் முருகன், பூபதி, உதயகுமார், VMC முத்து, கதிர், தமிழ் மற்றும் மாநில மாநகர பகுதி அணை பொறுப்பாளர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர்.